ஆ திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் உலகாதே, ஆவினால் சுட்டவடு கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கக. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது நன்றே மறப்பது நன்று. செல்வம் உலக்கி வணங்குவோம் வணங்குவோம் ஆற்றல் அரிது வளனிது யாழினிது என்பதாம் மக்கள் ஆளச் சொல் கேளாதவர் தந்தை மகற்கு ஆற்றல் நன்றி அவையத்தே முந்திருப்ப செயல். ஈன்ற பொழுதின் தெரித்து வக்கும் தன் மகனை சான்றோன் கேட்டதால். அடக்கம் அமர வீக்கும் அடங்காமை ஆறிட வீழ்ச்சி விடும். செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் செல்வத்தும் லாம் தலை. அறம் செய்யினோர் ஆனடி சேர்ந்தார் எறும்புசெய் நீடு வாழ்வார். நுட்ப குடியும் அன்றிருப்ப தாய் கவட்டற்று அன்பிற்கும் உண்டம் அடக்கியும் தருவார் ஆள்வர புன்கணீர் பூசல் தரும். அன்பினார் எல்லாம் சமக்குடைய அன்புடைய அன்பு மல பேருக்கு அன்பு மண்ணு முட்டாய் நீர் வாழ்க்கை அன்பு பெறும்படி கற்பனா செய்த நன்றி சிந்தனினோர் ஞானத்தின் மான பெரிது. உதவி வளைத்தன்றே உதவி உதவி செய்பட்டால் சாவின் வளைத்து. Good morning. Thank you.